எடுத்து வைத்திருக்கிறார்கள். நரியம்பட்டி சலாம் மன்னன் அவர்கள் மௌலானா ரூமியினுடைய அந்த மஸ்னவி ஷரீஃபை தமிழில் கொண்டு வந்த ஒரு சாந்தமுள்ள ஒரு மனிதர் அப்துல் சலாம் பாய். அவர் ஒரு அழகான பொக்கிஷத்தை அதை எடுத்து அவங்க அழகா ஒரு விஷயத்த சொன்னாங்க. தீக்குச்சியை பற்றி சொன்னாங்க. தீக்குச்சி தலை உள்ளது, தலையில குண்டு மாதிரி இருக்குல்ல, எப்போ தலைக்கணம் அத்து போதோ, கருவம் அத்து போதோ, அது தீக்குச்சி இறைவனோட அந்த முகப்பத்தில் உரசும் போது தீக்குச்சி தலைகணம் எரிஞ்சு போயிடும், ஒன்றும் இல்லாமல் ஆயிடும். எப்போ நம்ம வெறுமையா ஒன்று இல்லாம ஒரு உணர்வில் வருகிறோமோ அப்போது இறை உணர்வை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அதுதான் தீக்குச்சியோடு அவங்க அழகா ஒரு ஒப்புமை சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ரெண்டே வரிதான். ஞானிகள் நிறைய பேச மாட்டாங்க, உணர்ந்தவங்க உணர்ந்து கொள்ளுங்க, தெரிஞ்சவங்க தெரிஞ்சு கொள்ளுங்கன்னு. அப்பா அப்படித்தான் சொல்லுவாரு. உற்றாரும் இல்லை உறவாரும் இல்லை இங்கு உன்னையன்றி மற்றாரும் என்னை வளர்ப்பதுண்டோ மறை தன்னை மிக கற்றாலும் பாவம் கசந்தாலும் கேடு உன்னை காண்பதற்கு வித்தார வாழ்வை தருவாய் எமக்கென்றும் என் மேலவனே என்கிறாங்க. இதுல தான் அந்த தீக்கு இதுல வருது. என்ன வருது எல்லா இடத்துலயும்? இப்போ எனக்கு உற்றார், நான் இப்போ ஹயாத்தோடு இருந்தா எனக்கு அண்ணன், என் தம்பி, எல்லா உறவும் வருது, மனைவி, மக்கள் எல்லாம் வருது. அப்ப இறைவன்கிட்ட இருக்கணும். அதே மாதிரி என் உறவுகள்கிட்ட இறைவன் இருந்தாதான் நான் அவங்களுக்கு உறவு. அப்போ உறவுலாம் யாரை கொண்டு வருது? இறைவனை கொண்டு வருது. அப்போ எல்லாமே உன்னுடைய அந்த ஒரு வெளிப்பாடுனால தான் எனக்கு உறவு கிடைச்சது. நீ என்கிட்ட இருந்தாதான் அந்த உறவு, நான் உயிரோடு இருந்தா தானே எனக்கு அப்பா அம்மா எல்லாம் உறவு வரும். அப்போ உன்னை என்று எதுவும் இல்லை, எல்லாம் அந்தரங்கமா இருப்பது நீதான். இதுதான் இதனுடைய பொருள். மற்றாரும் என்னை வளர்ப்பு, இறைவன் தான் எல்லாத்தையும் வளர்க்கிறான். நம்ம நம்மளே வளர்க்கல, நமக்குள்ள இருந்து நம்ம வளர்ந்தா நம்ம அழகா 6 அடி வளர்ந்துருக்கலாமே, நல்லா சிக்கச்சேவன் ஆயிருக்காம. இந்த பிரபஞ்சம் எப்படி இயல்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதோ அது இறைவனுடைய அருளால். அதே மாதிரிதான் நம்ம உடம்பும் நம்முடைய எல்லா விஷயங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு சொன்னார், நீர்க்குமிழியை பத்தி சொன்னார்கள். சலாம் சொன்னதா என்ன நீர்க்குமிழினா என்ன? தண்ணியில இருந்து தான் வருது. வந்தவொடனே அதுக்கு ஒரு வடிவம் வந்துருது, அதுக்கு ஒரு தோற்றம் வந்துருது, அதுக்கு ஒரு காலகட்டம் வந்துருது. கொஞ்ச நேரத்தை அது முடிஞ்ச உடனே அது தண்ணியோடு தண்ணி ஆயிடுது. இதை குரான் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்கிறது. எப்படி இறைவன்ட்ட இருக்கும்போது நமக்கு ஒரு உருவம் கிடையாது. உருவம் வந்தாச்சு, நீர்க்குமிழி ஆயாச்சு, மனுஷன் பேரு எல்லாம் வருது, புகழ் எல்லாம் வருது. திருப்பி நம்ம எப்ப அணைஞ்சு போறோமா நீர்க்குமிழி மாதிரி, அப்ப நம்ம இறைவன்ட்ட தான் போய் சேர்றோம். இதை தான் குரானும் சொல்லுகிறது. எனவே அழகாக அவர்கள் எடுத்து சொன்னார்கள் என்று அவர்களுக்கு நன்றி தெரிவித்து அடுத்த வாய்ப்பு.